ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஜென்சி.
நான் தான் பிரபு. இன்றைக்கி இப்போ எங்கே போக போகிறோன்னா, அப்படியே இவளுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே மீன் வாங்க போகிறோம். அதனால் அடுத்து மீன் வாங்கிட்டு அந்த மீனுலாம் மீன் மார்க்கெட்டில் போய் காட்டிட்டு, மீன் மார்க்கெட்டை காட்டுறவங்களுக்கு வேறு மீன் என்ன விலையாக இருக்குது அதையும் பார்த்து விசாரிச்சுட்டு அப்படியே இன்றைக்கி நடந்து போக போகிறோம். அப்படியே பைக்கில் எங்கேனாலும் பைக்கில் போவோம். இன்றைக்கி நடந்து போயிட்டு வரோம். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் லை கொஞ்சம் ஒரு சின்ன வீடியோ தான் அப்படியே காட்டுறேன். ஓகேவா? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இது வந்து நூற்றி எண்பது ரூபா. ஊரில் கிடைக்கும்ல அதேமாரி இருக்குது மீன். இது இது வேறு மீனா? அங்கே அங்கே இருக்கிறது வேறு மீனா?
இது நூற்றி அறுபது ரூபா கிலோ. இது ஆ
இது நூற்றி அறுபதா? இது அது எவ்வளோன்னு தெரில. இதெல்லாம் வேறு, இது வேறு மீன்.
கண்டை வேணுமா?
உங்களுக்கு வேணுமா? ஆ பாருங்கள், நாங்கள் வாங்கின மீன் இந்த மீன் வாங்கினோம். இந்த மீன் வாங்கணும். இரநூத்தி நாற்பது சொன்னாங்க, நாங்கள் இரநூத்தி இருபது கொடுக்குறோம்.
நான் இரநூத்தி இருபது ரூபா.
நான் இரநூறுபாய்க்கு கேட்க சொல்கிறேன், அங்கே இரநூத்தி கட் பண்ணியாச்சு பாருங்கள். மீன்லாம் எப்படி இருக்குது மும்பையில் பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? இதுதான் பிக் பஜார் எங்கள் வீட்டு பக்கத்தில்.
மொபைல்
இங்கேருந்து தான் நாங்கள் போகணும். இதுக்கு ஆப்போசிட் சொன்னால் வந்துடுவாங்க. பாருங்கள், மீன் வாங்கிட்டு இருக்காங்க எங்கள் மாமா. மீன் வாங்கிட்டு இருக்காங்க, ஜிபே பண்ணுறாங்க. இந்த ரிக்ஷா இறங்குதுல அங்கோடு தான் நாங்கள் போகணும். போகும்போது காமிக்கிறோம். இதுதான் நாங்கள் போகிற வழி எங்கள் வீட்டுக்கு.
ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டா ஒரு கையில் ஒரு கையிலனா பாதி கட்டலாம்.
ஆ இதுதான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு என்டர்.
இந்த சைடு
இந்த என்டர் வந்து மான்பாடா ரோடு சொல்லுவாங்க. பிக் பஜாருக்கு அப்படி கீழே இறங்கி வரணும்.
வா
சரியா? பார்ப்போம் அடுத்து எங்கள் பில்டிங் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஓகேவா?
வந்துட்டே இருக்கு.
வந்துட்டு தான் இருக்கு பாருங்கள். அந்த ரோட்லேருந்து வந்தோம்ல, இப்படி போயிட்டே இருக்கணும்.
இந்த
இன்னும் போகணும் எங்கள் வீட்டுக்கு. இதுக்கு அடுத்த ஒரு ரோடு வரும், அந்த ரோடு தான்.
இங்கே வா, தள்ளி வா, கொஞ்சம் இங்கே தள்ளி வா, நடு ரோட்டில் போகாத.
போவாதே போவாதேங்க அங்கே இந்த இருக்குதுங்க பில்டிங். சரிதா? இங்கேயும் பில்டிங் கட்டுறான், அதனால் இந்த இதை வச்சு அடைச்சி வச்சுருக்கான். ஓகே, அடுத்து பார்ப்போம். இதான் எங்கள் பில்டிங். பா பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக கடைகள், கடை.
நாய் எங்கே நம்ம இது வேணா கிடந்து
எங்கள் பில்டிங் பில்டிங் கீழே இருக்க கடை. பில்டிங் கீழே இருக்க கடைகள். நீங்கள் போங்க.
இந்த எங்கள் மாமா போங்க. ஹாய் சொல்லலாமா?
வருது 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 வருது.
சுப் சுப்.
சும்மா இரு, பயப்படாதீங்க. அது வலி கேக்கு நாய். வா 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 வா, நேரம் ஆயிடுச்சு.
பாருங்க.
அப்புறம் வெளியே போயிட்டு வந்தாச்சு, மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு, மீன் வாங்கினோம். அடுத்து சாப்பாடு இன்னைக்கு பொங்கலை, அதனால் பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. சரியா? இன்றைக்கி சாப்பாடு பிரியாணி தான், தாந்தூரி சிக்கன் பிரியாணி. தாந்தூரி சிக்கன் பிரியாணி வாங்கிருக்கோம். அப்புறம் எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். சரியா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சரியா? அப்படியே புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எங்கள் சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? சின்ன வீடியோ தான், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? Okay, tata, bye bye.
பாய்.